பேரன்புடைய பெரியோர்களே, தாய்மார்களே, இலக்கிய ரசிகர்களே, வணக்கம். சென்ற தலைமுறை, அதற்கு முந்தைய தலைமுறை தான் நமக்கு பிடித்தமான தலைமுறை. எத்தனையோ தலைமுறை வந்தாலும் போனாலும் ரொம்ப முன்னாடி போறதில்லை. ஏன்னா அந்த வறுமையும் குரூரமான தனிமையும் அந்த காட்டு பயமும் நமக்கு ஓப்பானதில்லை. இந்த தலைமுறையின் இயந்திர வாழ்க்கையும் நமக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்துகிறது. ஆகவே சென்ற தலைமுறை, அதற்கு முந்தைய தலைமுறை தான் நமக்கு மிகவும் பிடித்த தலைமுறை. அந்த காலகட்டத்தின் அமைதியை, காவியத்தன்மையை, அந்த காவிய அமைதியை நாவல் கலை மூலமாகவும் சிறுகதை மூலமாகவும் திரைப்படங்கள் வழியாகவும் நமக்கு காட்டிய அற்புதமான கலைஞர்கள் இருந்தார்கள். இப்போது அதே காவிய காலத்தை, காவியத்தன்மையுடைய அந்த தலைமுறையின் அழகை, பண்பாட்டு சிறப்பை, அழகியல் அம்சத்தை தன்னுடைய கட்டுரைகள் மூலமாக, வாழ்க்கை அனுபவங்கள் மூலமாக, வாழ்க்கை வரலாறுகள் மூலமாக படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு துறை தமிழில் தோன்றியிருக்கிறது. அந்த வகையில் மிக முக்கியமானவர் கோபாலி என்கிற தஞ்சாவூர் கவிராயர். அவர் எழுதி ஏற்கனவே தெருவென்று எதனை சொல்வீர், காற்றின் வாசனை போன்ற நூல்கள் வெளிவந்திருக்கின்றன. அண்மையில் திண்ணை பேச்சு என்கிற புத்தகம் வந்திருக்கிறது. அந்த வார்த்தை, அந்த அட்டை படமும் அந்த வார்த்தையும் நம்மை எங்கெங்கோ கொண்டு போகிறது. எவ்வளவு திண்ணைகள்! இப்பொழுதெல்லாம் திண்ணை இல்லாத வீடுகள் மூலியாக இருக்கிறது, விதவையாக இருக்கிறது. திண்ணையும் தோட்டமும் இல்லாத வீடுகள் மலடியை போல இருக்கிறது. உண்மையில் திண்ணைகள் வெட்டி பேச்சுக்காரர்கள், சீட்டுக்கட்டு விளையாடுகிறவர்கள் இருக்கக்கூடிய இடம் என்பது ஒரு போலியான வாதம். அது அப்படி சில திண்ணைகள் இருக்கலாம், ஆனால் அது முழு உண்மை அல்ல. எல்லா வீட்டு திண்ணைகளும் அப்படி அல்ல. அக்கம் பக்கத்திலே குடிசை வீடுகள் வைத்திருப்பவர்கள் இருப்பார்கள். ஒன்று குடித்தனம் சிறிய வீடுகள் இருப்பவர்கள் இருப்பார்கள். அவர்கள் வீட்டு திருமணங்கள் வளைகாப்பு போன்றவை நம்முடைய இந்த சுற்றுக்கட்டு வீட்டில் திண்ணையில்தான் நடைபெறும். அது மட்டுமல்ல, அந்த திருமண நிகழ்ச்சிகள், வளைகாப்பு போன்ற நிகழ்ச்சிகள் மட்டுமல்ல, வழிபோக்கர்கள் அமர்கின்ற இடம் மட்டுமல்ல, ஊர் பஞ்சாயத்து, குடும்ப பஞ்சாயத்து எவ்வளவோ அந்த திண்ணைகளில் நடந்திருக்கின்றன. இதையெல்லாம் இந்த திண்ணைகளின் கதையை மிக அழகாக படம் பிடித்து காட்டுகிறார் தஞ்சாவூர் கவிராயர். சிறுவர்களின் உலகம் அற்புதமானது, தெய்வாம்சம் பொருந்தியது. அவர்களுக்கு இரவு பகல் இல்லை, அவர்களுக்கு துக்கம் இல்லை, துன்பம் இல்லை, தோல்வி இல்லை. அவர்களுக்கு தேவை, அவர்கள் வெயிலை பார்த்து பயப்படுவதில்லை, மழையை பார்த்து அஞ்சுவதில்லை. அவர்களுக்கு தேவை விடுதலை, அவ்வளவுதான். விடுமுறை, வெயிலை அவர்கள் கொண்டாடுகிறார்கள். நாமும் சிறுவர்களாக இருந்த பொழுது வெயிலை கொண்டாடினோம். இப்பொழுது வெயிலை பார்த்து பயப்படுகிறோம், மழையை பார்த்து பயப்படுகிறோம். ஆனால் அப்பொழுது வெயில் காலத்தை கொண்டாடினோம். வசந்த காலமாக இருந்தது வெயில் காலம், இப்பொழுது நரகமாக இருக்கிறது. ஆனால் என்ன காரணம்? கோடை விடுமுறையில் வெயிலில் மனப்பாடம் கிடையாது, ஆசிரியர்களின் கட்டுப்பாடு கிடையாது, பெரியவர்களின் கட்டுப்பாடு கிடையாது. ஊர் சுற்றலாம், சினிமாவுக்கு போகலாம், கதை கேட்கலாம், ஆறுகளில் ஏரிகளில் ஓடைகளில் குதித்து விளையாடலாம். இந்த பூமியே விளையாட்டு மைதானம், தோப்புகள், தோட்டங்கள், வயல்காடுகள், இந்த இடமெல்லாம், இந்த தெருக்கள், இந்த வீடுகள், இவை எல்லாமே பரலோகம். நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, இதை நோக்க நோக்க களியாட்டம் என்று சொன்னான். தீக்குள் விரலை வைத்தேன் உன்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா என்று சொன்னான். அதை போல நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, இதை நோக்க நோக்க களி ஆட்டம்னால அந்த மாதிரி இந்த உலகத்தையே ஆன்மீகமாக வேதாந்தமாக ஒரு கோயிலாக பார்க்கக்கூடிய வயது அந்த வயது, கொண்டாட்டமான வயது. ஆனாலும் கூட இயற்கை கோயில் என்று ஒரு குறியீடு இருக்கிறது. அதை போல உலகமே கொண்டாட்டத்திற்குரிய இடம்தான் கனவு தொழிற்சாலை தான் என்றாலும் திரையரங்கம் என்பது ஒரு குறியீடு, கோயில் என்பது ஒரு குறியீடு, அதை போல சினிமா கொட்டாங்கிறது ஒரு அடையாளம், ஒரு குறியீடு. அது ஒரு சொர்க்கம், சொர்க்கத்திற்கான குறியீடாக இருந்தது. அப்படி வெயில் காலத்தை கொண்டாடினோம்.
திண்ணைகளை கொண்டாடினோம். திண்ணைகள் ஆரோக்கியமானவை. அதை பற்றி மிக அற்புதமாக இந்த வெயில் காலத்தை பற்றி, திண்ணைகளை பற்றி ரொம்ப அற்புதமாக படம் பிடித்து காட்டியிருக்கிறார். அவர் கனவு கண்டது மட்டுமல்ல, நம்முடைய கனவுகளையும் தூண்டியிருக்கிறார். அதுதான் இந்த புத்தகத்தின் சிறப்பு. மிக அழகான ஒரு அனுபவம் இதை வாசிப்பது.